Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தற்போது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே போர் நடக்கும் அபாயம் அதிகரித்துள்ளது. இனியும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்தியா பாகிஸ்தானை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் பாகிஸ்தானிற்கு உதவுவதற்காக முக்கியமாக மூன்று நாடுகள் உள்ளன நண்பர்களே. அவை துருக்கி, சீனா மற்றும் அஜர்பைஜான். சீனா ஏற்கனவே பாகிஸ்தானிற்கு கடந்த ஒரு வாரத்தில் நூறு long range air to air missile அதிக தொலைவில் முந்நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கு மேலே சென்று வானிலிருந்து வானில் வரக்கூடிய இலக்குகளை தாக்குவதற்காக உடனடியாக நூறு மிசைல்களை அது அனுப்பி வைத்துள்ளது. அதே போன்று துருக்கி ஏற்கனவே தான் வழங்கிய பைராக்டர் டிபி டூ என்ற ட்ரோன்களுக்கு தேவையான ஆயுதங்களை ஆறு விமானங்களை அனுப்பியுள்ளதாகவும், நேற்றைய முன்தினம் அந்த விமானங்கள் கராச்சி துறைமுகத்தில் வந்து இறங்கியதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் துருக்கி அதனை மறுத்துள்ளது. வெகு தொலைவுக்கு செல்ல வேண்டிய எங்களது அந்த விமானம் எரிபொருள் நிரப்புவதற்காக பாகிஸ்தானிற்கு வந்தது என்று அது கூறியுள்ளது. நாங்கள் எந்த விதமான ஆயுதமும் பாகிஸ்தானிற்கு தற்போது வழங்கவில்லை என்றும் கூறியுள்ளது நண்பர்களே. ஆனால் இது நம்பக்கூடிய செய்தியாக இல்லை. பாகிஸ்தான் வெகு காலமாகவே துருக்கியின் நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறது. துருக்கியும் காஷ்மீர் விஷயமாக யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷனில் யுனைடெட் நேஷன்ஸ் யூஎன்ஓ சபையில் பாகிஸ்தானிற்கு ஆதரவாக பல வருடங்களாக பேசி வருகிறது ஐநா சபையில். ஆகவே பாகிஸ்தானிற்கும் துருக்கி நாட்டிற்கும் இடையே நட்புறவு மிக அதிக அளவில் உள்ளது. துருக்கியிலிருந்து ஏராளமான மிஸ் ட்ரோன்களை பாகிஸ்தான் வாங்கி பயன்படுத்தி வருகிறது. நமது எல்லைப்புறமாக தாக்குதல் நடத்துவதற்கும் வேண்டிய ஆயுதங்களை இறக்குவதற்கும் நார்காட்டிக்ஸ் போதைப் பொருட்களை அனுப்புவதற்கும் இந்த ட்ரோன்களை பாகிஸ்தான் பயன்படுத்தி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் துருக்கி தற்போது தயாரித்து வரும் ஐந்தாம் தலைமுறை விமானமான கான் என்ற விமானத்தில் தானும் சேர்ந்து விமானம் தயாரிப்பதற்கு உதவுவதாக பாகிஸ்தான் துருக்கிற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்த விமானம் தயாரித்து முடித்தவுடன் கான் விமானத்தை துருக்கியிலிருந்து பாகிஸ்தான் வாங்குவதாகவும் திட்டமிட்டுள்ளது நண்பர்களே. ஆகவே இவ்வாறு துருக்கி பாகிஸ்தானிற்கு வேண்டிய ஆயுதங்களை வழங்குவதிலும் மும்முரமாக இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அஜர்பைஜான் அந்த நாடும் பாகிஸ்தானிற்கு வேண்டிய ஆயுதங்களை வழங்குவதற்கும் பிற ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் தயாராக உள்ளது நண்பர்களே. ஆகவே உலகத்திலே பாகிஸ்தானிற்கு உதவக்கூடிய நாடுகள் என்று பார்த்தால் சீனா, துருக்கி மற்றும் அஜர்பைஜான் ஆகிய நாடுகள் தான் நண்பர்களே.
அமெரிக்கா உதவுமா என்றால் தற்போது சீனா பாகிஸ்தானுக்கு உதவி செய்து கொண்டிருப்பதால் இந்தியாவிற்கு அமெரிக்கா உதவி செய்ய நினைக்கும் ஒழிய பாகிஸ்தானுக்கு உதவி செய்வதற்கு முயலாது என்று வல்லுநர்கள் கருதி வருகின்றனர் நண்பர்களே. ஆகவே தற்போது நடைபெறவுள்ள பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்குமான அந்த போரில் பாகிஸ்தான் படுதோல்வியை அடைவதற்கான அனைத்து வகையான முன்னெச்சரிக்கைகளையும் நமது முப்படைகளும் செய்து வருகின்ற நண்பர்களே. இப்பொருள் தொடர்பான வீடியோ செய்திகளை தொடர்ந்து நாம் Namadhu Thesam யூடியூப் சேனலில் பார்க்கலாம். இத்துடன் இந்த வீடியோ செய்தி அறிக்கையினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.